இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடந்த ஒரு உச்சகட்ட சந்தர்ப்பவாத அரசியல். பீகார் மக்கள் மீண்டும் அவர் முதலமைச்சராவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அடுத்த தேர்தலில் இவர் வந்து பாரதிய ஜனதா வந்து இவரை வந்து தூக்கி குப்பத்தோட குப்பைக்கூடையில் போட்டுருவாங்க. அவருடைய அந்த சந்தர்ப்பவாதத்தை பதவி ஆசையை நாம் விமர்சிக்கலாம். இல்லை, அவருடைய அரசியல் நிர்வாகத்தில் அவர் வந்து ஊழல் பண்ணாமல் இரு இருக்கிறாருன்றது வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. பிஜேபியை தீவிரமாக எதிர்த்து அனைவரையும் ஒன்று சேர்த்தால் அதில் பலனடைய போகிற முக்கியமான கட்சி எதுனா காங்கிரஸ் தானே. சோனியாவோட முக்கியத்துவம் பெற்ற சோனியாவால் தலைவராக்கப்பட்டிருக்கிறார், அவ்வளோதான். அவரை போய் பிரதமர் வேட்பாளர்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இவை அனைத்தையும் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடிய போக்கு இருக்கு இல்லையா?
அதாவது மத்திய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் போக்கு பாஜக இருக்கு.
இந்த போக்கை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக தவிர்ப்போம் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் இன்று வரை கொடுக்கவில்லை. பிஜேபியினுடைய இன்னொரு பிரதிபிம்பமாகத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. rahul gandhi என்ற ஒரு ஒற்றை நபர் மட்டுமே வந்து செயல்படக்கூடிய தலைவராக இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. ஒரு கட்சி என்பது ஒரு தனிநபரை கொண்டு வந்து செயல்பட முடியாது. அகில இந்திய தலைமை கூப்பிட்டு இந்தியான்ற ஒரு கூட்டணி உருவாயிருக்கு, அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? கண்ட்ரோல் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணலை. அதே மாதிரி பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி கட்சியை கடுமையாக எதிர்ப்போம், அழிப்போம், அப்படி வளர மாட்டோம், நசுக்குவோம் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் பேசுகிறார். அவங்க எப்படி உங்களோட கூட்டணி வைப்பாங்க? நீங்கள் வந்து கேரளாவில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் எலியும் பூனையுமா இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டால் போதும் அடித்து கொன்றுவாங்க உள்ள இருக்கு. இந்தியா கூட்டணி வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். காங்கிரஸ் வரணும், ஆனால் வர முடியல. அவ்வளோ பலவீனமாக இருக்காங்க. அவங்களுக்கே நம்ம வரணுன்ற ஒரு வேகம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த அரசியலுக்கு வந்ததுனால அவருடைய இல்வாழ்க்கையும் அவர் இழந்தார். அவருக்கு ஒரு அச்சம், நம்ம இறந்துட்டோம்னா நம்மை நம்பி வந்த மனைவியோ பிள்ளைங்களோ அப்பா நமக்கு கொடுத்த துன்பத்தை வந்து அப்படி கொடுக்கக்கூடாது நம்ம.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறம் இணைய இதழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு savithri kannan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? நேற்று பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான அரசியல் ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு. இந்த ட்விஸ்ட் வந்து பலமுறை பீகாரில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக nitish kumar ஒரு பக்கம் வலதுசாரி பக்கம் கூட்டணி அமைச்சிடுறாரு, ஒரு பக்கம் இடது சித்தாந்தங்கள் பேசக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறாரு. நேற்று காலையில் ராஜினாமா, மாலையில் மீண்டும் முதல்வர் பதவி. இந்த nitish kumar அவருடைய இந்த பல்ட்டியை எப்படி பார்க்குறீங்க? இது இந்திய ஜனநாயகத்தை ஒரு கேலி கூத்தாக்கி இருக்கிறார்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடந்த ஒரு உச்சகட்ட சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னு.
சந்தர்ப்பவாத அரசு.
ஆமாம், இது வரலாற்றில் அப்படி தான் வந்து பதிவாகும்.
மீண்டும் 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 ரெண்டு பக்கமும் தாவிக்கிட்டு தன்னுடைய சுயநலம் சார்ந்து முடிவெடுக்கிற அப்படின்ற ஒரு தன்மையில் அவர் இயங்குறதுன்றது வந்து அடுத்த தேர்தலில் அவரை சுத்தமாக காலி பண்ணிடும் மக்கள்கிட்ட இருந்து. பீகார் மக்கள் மீண்டும் அவர் முதலமைச்சராவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அவருடைய கட்சிக்கு வந்து கடந்த தேர்தலில் கிடைத்த வாக்கில் பாதி வாக்கு கூட இனிமேல் கிடைக்காது. என்ன அடுத்த தேர்தலில் இவர் வந்து பாரதிய ஜனதா வந்து இவரை வந்து தூக்கி குப்பத்தோட குப்பைக்கூடையில் போட்டுருவாங்க.
அதான் யதார்த்தம்.
அதான் யதார்த்தம். சரிங்களா? சரி, அப்போ நம்ம வந்து இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து nitish kumar ஐ வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சோசியலிச சித்தாந்தத்தினுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர். மாணவர் இயக்கத்தை காலகட்டத்திலேயே வந்து அவர் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய சீடராக ஜனதா கட்சியில் எமர்ஜென்சியில் இதிலெல்லாம் வந்து போராடி வந்தவர் தான் அவர். அவரை வந்து ஒரு ஒரு பெரிய இந்தியாவினுடைய இன்றைக்கி இருக்க எஞ்சி இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அவர் ஒருத்தர். நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உண்டு. மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, மாநில முதலமைச்சராக பல முறை இருந்திருக்காரு. இதுவரைக்கும் அவர் மேலே ஊழல் கரைன்றது கிடையாது, ஊழல் குற்றச்சாட்டுன்றது கிடையாது. இவ்வளவு நீண்ட காலம் அரசியல் இருக்கிற ஒருத்தர் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒரு அரசியல்வாதின்றது இந்திய அரசியலில் வந்து பார்க்கிறது அபூர்வத்திலும் அபூர்வம். அந்த மாதிரியான ஒரு அபூர்வமான மனிதர். அதில் அவருடைய அந்த சந்தர்ப்பவாதத்தை பதவி ஆசையை நாம் விமர்சிக்கலாம். இல்லை, அவருடைய அரசியல் நிர்வாகத்தில் அவர் வந்து ஊழல் பண்ணாமல் இரு இருக்கிறாருன்றது வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. அப்போ இந்த யதார்த்தத்தை பார்க்கும்போது இந்த இந்தியா கூட்டணின்றதுக்கு அடித்தளம் போட்டார் அவர். ஆனால் இந்தியா கூட்டணின்றதுக்கு காங்கிரஸ் தான் அடித்தளம் போட்டிருக்கணும், ஆனால் போடலை அவங்க. ஏன்னா பிஜேபியை தீவிரமாக எதிர்த்து அனைவரையும் ஒன்று சேர்த்தால், ஏன்னா அதில் பலனடைய போகிற முக்கியமான கட்சி எதுனா காங்கிரஸ் தானே. அவங்க தானே அதிக மத்திய அரசு அதிகாரத்தை ஆமாம் இருக்காங்க.
எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க.
அப்போ வந்து அந்த கட்சி செய்யாத ஒரு முன்னெடுப்பை இவர் பண்ணார். இவர் தான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைத்தார். இவருடைய தலைமையில் தான் அனைவரும் ஒன்றுபட்டார்கள். எல்லாரையும் தனிப்பட்ட முறையில் கன்வின்ஸ் பண்ணி ஓர் அணியில் இணைச்சி முத முதல்ல பாட்னாவில் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினப்ப இந்திய மக்கள் அப்படியே அதிசயித்து பார்த்தாங்க. அடாடே, பிஜேபி எதிர்த்து ஒரு பெரிய ஒரு எதிர்கட்சி கூட்டணி உருவாயிடுச்சு, எல்லாரும் ஒரே இடத்துல நிற்கிறாங்களே எதிர்கட்சி தலைவர்கள், இப்படியும் கூட நடக்குமா, ஆஹா பரவாயில்லையே அப்படின்ட்டு அதை வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு வளர்த்தெடுத்துட்டு போனார் பெங்களூரு.
எல்லாத்துக்குமே பயங்கர ஆச்சரியம்.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே வந்து அவருடைய முன்னெடுப்பில் அவர் தான் பண்ணார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி முன்னெடுத்து பண்ணக்கூடிய போது அவருக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்க இந்திய அரசியல்வாதியிலேயே நம்ம ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கனால ஜனதா காலகட்டத்திலேயே வந்து மோடியெல்லாம் இன்றைக்கி புதுசாக வந்தவர் தான். மோடியை ஒப்பிடும்போது nitish kumar ரொம்ப அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். அவர் modi முதல்ல பிரதமராகும் போது விமர்சித்து அன்னைக்கே பாரதிய பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில் வந்தார். மோடிக்கு என்ன தகுதி இருக்குது அவரை பிரதமர் ஆக்குறீங்கன்னு கேட்டு. அதனால் அவருக்கு பிரதமராவதற்கான ஒரு நோக்கம் இருந்திருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அதையும் அவர் குறிப்பிட்டு சொன்னார். நீங்கள் வந்து பீகாருக்கு மீண்டும் மீண்டும் முதலமைச்சராவதை காட்டிலும் இந்தியாவிற்கு பிரதமராகி நீங்கள் சேவை செய்யணும்ட்டு தேஜஸ்வி யாதவ்னு சொன்னார். இந்தியா கூட்டணி உருவாயிட்ட பிற்பாடு தேஜஸ்வி யாதவ் அதை வலியுறுத்தவில்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கிற யாரும் அவரை வந்து ஒரு பிரதமர் வேட்பாளராக பார்க்கவில்லை, பண்ணலை.
கன்சிடர் பண்ணல.
இந்தியா கூட்டணியை உருவாக்கும் போது அதில் எந்த பங்களிப்பும் செய்யாத மல்லிகார்ஜுன கார்கே திடீர்னு காங்கிரஸுடைய நியமன தலைவராக நியமிக்கப்படுகிறார். அவர் வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவானவர் அல்ல. அவர் கர்நாடகத்தில் ஒரு மாநில அரசியல்வாதியாக சுருங்கி கிடந்தவர். திடீரென்று தேறிய தேசிய அரசியலுக்கு வந்தார். பின்பு சோனியாவிடம் முக்கியத்துவம் பெற்றார். சோனியாவால் தலைவராக்கப்பட்டிருக்கிறார், அவ்வளோதான். அவரை போய் பிரதமர் வேட்பாளர்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது வந்து அவருக்கு வந்து தாங்க முடியல. இந்த கூட்டணி உருவாவதற்கே நான் தான் அடித்தளம் விட்டேன், அவரை முன்னிறுத்துறீங்க, என்னையும் வந்து ஓரங்கட்டுறீங்க, இது எப்படி இது அப்படின்னு பார்க்குறாரு. ஒன்று. ரெண்டாவதாக, இந்தியா கூட்டணியில் வந்து காங்கிரஸுக்கு வந்து சில வெளிப்படைத்தன்மை வேணும் இல்லையா? அந்த வெளிப்படைத்தன்மை காங்கிரஸ் கிட்ட இல்லை. இன்னைக்கு பிஜேபி கிட்ட எது எதெல்லாம் நம்ம தீமைன்னு பார்க்குறோமோ, அதாவது அரசு அமைப்புகளான சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இவை அனைத்தையும் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடிய போக்கு இருக்கு இல்லையா?
அதாவது மத்திய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் போக்கு பாஜக இருக்கு.
இந்த போக்கை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக தவிர்ப்போம், முழுமையாக தவிர்ப்போம் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் இன்று வரை கொடுக்கவில்லை,
அது கூட்டணி கட்சிகளிடமே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கலன்னு சொல்கிறீங்களா?
கொடுக்கல. இப்போ இந்தியா என்ற ஒரு ஒரு எதிர்கட்சி கூட்டணி ஏன் உருவாகுதுன்னா, பிஜேபி கிட்ட இருக்கக்கூடிய தீய அம்சங்களினால் வெறுத்து போய் அதுக்கு மாற்றாக ஒன்று உருவாகுது. அப்படி உருவாகும் போது மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் தர வேண்டும், அரசு அமைப்புகளை தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், ஆளுமையை வைத்து மாநில அரசுகளை ஆட்டி படைப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த அம்சங்களில் காங்கிரஸ் வந்து வாய் இன்ன வரைக்கும் வாய் திறக்கல, கமுக்கமாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபியினுடைய இன்னொரு பிரதிபிம்பமாகத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. இது ஒரு சாஃப்ட் இந்துத்துவ கட்சி. இதுவும் வந்து முதல் முதல் இந்தியாவில் வந்து அதிகார துஷ்பிரயோகத்தை கற்றுத்தந்த கட்சி அதுதான். மாநில உரிமைகளை பறித்தெடுத்த கட்சியும் அதுதான். எமர்ஜென்சி காலத்தில் மாநில உரிமையாக இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்தையும் மத்திய அரசு பட்டியலுக்கு கொண்டு வந்தவர் இந்திரா காந்தி தான். இன்னும் அதை மாற்றவே இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் எத்தனையோ முறை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க.
அப்போ ஒரு அதிகார துஷ்பிரயோகம் நடந்தால் அதை தொடர்ச்சியாக வந்து அப்படியே மேலெடுத்து போகிறது தான் காங்கிரஸுடைய பண்பு. நாளைக்கு இன்னைக்கு பிஜேபி ப பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் பிஜேபி பண்ணும்போது கம்முன்னு இருந்தீங்க, நாளைக்கு நாங்கள் இன்னைக்கு பண்ணும்போது மட்டும் எதிர்க்கிறீங்களேன்னு தான் கேட்பாங்க. அப்போ பிஜேபிக்கு மாற்றான ஒரு அரசியலை நீங்கள் சொல்லலை. இப்போ இந்த மாதிரியான ஒரு பெரிய பின்னடைவுகள்லாம் இருக்குது. ஒரு பக்கம் வந்து மம்தா வந்து மேற்கு வங்கத்தில் வந்து காங்கிரஸை வந்து வளர விட மாட்டேன், நசுக்குவேன், நான் மட்டும்தான் தனியாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி ஆம் ஆத்மிலையும் பஞ்சாபில் நாங்கள் சீட்டு தரமாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. கேரளாவில் வந்து rahul gandhi நிற்கிறதுக்கு பினராயி ராஜீவன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீங்கள் என்ன வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரியா, இங்கே எதுக்கு வந்து நிற்கிறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் நிற்க வேண்டியதானே, பிஜேபி எதிர்க்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு எதிர்க்கிறீங்க, இவங்களுடைய வெற்றி வாய்ப்பை ஏற்ப இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரியா? அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி அணியில் இருந்தால் பிஜேபியை மட்டும் ஒரே ஒரு கட்சியை சமாளித்தா போதும். இந்தியா கூட்டணிக்குள்ளே வந்தால் எல்லாருமே பெரிய அதிகார மையமாக இருக்காங்க, யாரும் யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஏன் வந்து மல்லிகார்ஜுன கார்கே பிரதமராக வரலான்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒருபோதும் நம்ம ஜெயிக்க போகிறதில்ல.
காங்கிரஸ் அப்படி ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கா. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? எப்போதுமே ஒரு கட்சி வந்து எலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நம்ம கட்சியை வந்து ஜெயிக்கணும், ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க பொறுப்புக்கு வந்து வரணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இதில் முரணாக இருக்குது.
சார், இதுவரைக்குமான மாநில தேர்தல்கள்லாம் பாருங்கள், கடந்த பத்தாண்டுகளாக தங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் படிப்படியாக இழந்து கொண்டே இருக்கிறது காங்கிரஸ். சரிங்களா? பஞ்சாபில் பயங்கர ப பலத்தோடு இருந்தாங்க, இழந்துட்டாங்க. புதுச்சேரியில் நீண்ட நெடுங்காலமாக எழுபது வருஷமாக அது காங்கிரஸுடைய கோட்டையாக இருந்தது, அங்கே பிஜேபிக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. என்ன அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸோட கோட்டையாக தான் இருந்தது. மீண்டும் மீண்டும் பிஜேபி அங்கே வந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து புழுங்கி தவிக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து இன்னும் அவங்க மீட்க முடியல. ஆனால் இவங்க இந்த ரீசெண்டான அந்த தேர்தலில், ஐந்து மாநில தேர்தலில், மூன்று மாநில தேர்தலில் காங்கிர காங்கிரஸ் கட்சி வந்து பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பை தூக்கி கொடுத்தாங்க. எப்படி தூக்கி கொடுத்தாங்கன்னா, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தங்களுடைய கூட்டணி கட்சிகளை வந்து அகாமடேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லி மத்திய பிரதேசத்தில் வந்து சமாஜ்வாதி கட்சியை புறக்கணித்தாங்க, ஆம் ஆத்மியை புறக்கணித்தாங்க.
அவங்க கேட்டது ஆறு சட்டசபை தான், ஆறு சட்டசபை தொகுதி,
ஆமாம் ஆமாம் அந்த ஆறு சட்டசபை தொகுதியிலும் சமாஜ்வாதி கட்சி சென்ற தேர்தலில் பிஜேபியிடம் நூலிலையில் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதி. அது அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், அதை காங்கிரஸ் கூட ஜெயிக்க முடியாது.
அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பகுதி.
புரியுதுங்களா? ஆமாம், அதை வந்து இவங்களை வெளியேற்றிட்டாங்கன்னா அது பிஜேபிக்கு தான் போகும்.
இவங்களுக்கு அந்த ஆறு சீட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க இருபது ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு அவங்க ஜெயிச்சு கொடுத்துருப்பாங்க காங்கிரஸ்.
கிட்டத்தட்ட ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துருக்கலாம்.
ஆமாம், சரிங்களா? இது மாதிரி உங்களை அகாமடேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ராஜஸ்தான்லேயும் அகாமடேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க, சத்தீஸ்கர்லேயும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்ட்டாங்க. குஜராத்தில் மீண்டும் மீண்டும் ஐந்தாவது முறை ஆறாவது முறைன்னு சொல்லி பிஜேபி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கு. எந்த ஒரு மாநிலத்திலும் விக்கிரசாக போராடி பிஜேபிகிட்ட பறி கொடுத்த அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியல. மாநில வாரியாகவே அவங்களால மீட்டெடுக்க முடியல. கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் இந்த லோக்கலில் இருக்கிற தலைவர்களுடைய முயற்சியால் மட்டும்தான் அது சாத்தியமானது. சரிங்களா? அந்தந்த பகுதியில் லோக்கல் தலைவர்களை வந்து சுதந்திரமாக செயல்பட விடும்போது அவர்கள் வந்து வெற்றி வாய்ப்பு தருகிறார்கள். மற்ற மாநிலங்களில் இவங்க வந்து யார் வந்து பவர்ஃபுல்லான தலைவரோ அந்த தலைவரை இவர்கள் நியமிப்பதில்லை. டெல்லிக்கு கண்ட்ரோலாக அடிமையாக யார் இருப்பாங்கன்றது மட்டும்தான் பார்க்குறாங்க அவங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ரொம்ப விகர்ஸாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து ஒரு வேகமான அரசியலை பண்ணிகிட்டு இருக்கார். சரியான அரசியல்னு சொல்லலை, ஒரு வேகமான அரசியலை வளர்த்தெடுத்து பண்ணிகிட்ருக்கார். அதுக்கு டஃப் ஃபைட்டு கொடுக்குற மாதிரி இங்கே வந்து காங்கிரஸ் இருக்கிறதா
செயல்படுதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறீங்க.
அப்படி ஒரு கேள்வி வைத்தால் அதுக்கு இல்லைன்ற பதிலை காங்கிரஸ்காரங்களே சொல்லுவாங்க. ஏன்னா அழகிரி வந்து சத்தியமூர்த்தி பவனுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது வருகிறாரா என்றால் அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எப்போதாவது அத்தி பூத்தா போல் வருவார் அப்படின்ற மாதிரி
என்ன ஒரு கட்சி தலைவர் கட்சி ஆஃபீஸ் போக மாட்டாரா?
அதுவே ஒரு பெரிய ஒரு அதிசயமான செய்தியாக என்ன இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு க ஒரு மாநில கட்சி செயல்படாத தலைவரை நீண்ட நெடுங்காலமாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த அளவு விழிப்புணர்வோடு தான் அதனுடைய தலைமை இருக்கிறது என்று பொருள். இப்போ இதெல்லாம் நான் சொல்லும்போது காங்கிரஸ் கட்சி தான் வந்து பிஜேபிக்கு மாற்று, அந்த கட்சியை நம்ம வந்து வளர்த்தெடுக்கணும், அது அதனால் மட்டும்தான் மதச்சார்பின்மை மற்றும் இங்கே இந்தியா இந்தியாவை காப்பாற்ற முடியும் என்று நீண்ட நெடுங்காலமாக எழுதி வந்திருக்கிறேன், பேசி வந்திருக்கிறேன். இன்றைக்கும் காங்கிரஸ் வந்து தன்னைத்தானே புனரமைத்து கொள்ள வேண்டும், அவர்கள் வந்து மீண்டெழ வேண்டும் என்ற விரும்பி தான் வந்து நான் இருக்கிறேனே தவிர காங்கிரஸை எதிர்த்து பேசலை. ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பொய்யாகி பொய்த்து போய் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி மீண்டும் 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 வந்து காங்கிரஸ் வந்து ஒரு செயல்படாத நிலைமையிலே இருக்குது. rahul gandhi என்ற ஒரு ஒற்றை நபர் மட்டுமே வந்து அங்கே ஒரு செயல்படக்கூடிய தலைவராக இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. ஒரு கட்சி என்பது ஒரு தனிநபரை கொண்டு வந்து செயல்பட முடியாது. அதுக்கான க வளமாக வலுவான நிர்வாக கட்டமைப்பு வேண்டும், நிறைய தளபதிகள் வேண்டும், ஒவ்வொரு மாநிலத்திலும் வலுவான நிர்வாக கட்டமைப்பு வேணும்.
நிறைய ஆட்களை உருவாக்கணும்.
ஆமாம், உண்மையான மக்கள் தலைவர்களை கண்டெடுத்து வளர்க்கணும். அந்த மாதிரியான பண்புகள் அவங்கக்கிட்ட கிடையாது. rahul gandhi எடுத்துக்கிட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் சிறந்த சிந்தனையாளர்.
மதச்சார்பற்ற பார்வை கொண்டவர். ஏன்னா அவர் முற்போக்கான சிந்தனை கொண்டவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்லக்கூடிய பண்புள்ளவர், ஏற்றத்தாழ்வு பார்க்காதவர். இது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். அவர் சிறந்த பண்புகள் கொண்ட தலைவர்ன்றதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. Is a mass leader, அதுலேயும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் நிர்வாக கட்டமைப்பை பலப்படுத்துவதில் ரொம்ப ஜீரோவாக இருக்கிறார். அவர் வந்து மாநில ரீதியாக என்ன தன்னுடைய அமைப்பை வலுப்படுத்தினா தான் அந்த அமைப்பு வந்து நீண்ட நெடுங்காலமாக இருக்க முடியும். மாநில அமைப்புகள் பலவீனப்பட்டு கொண்டே போனால் ஒரு கட்சியால் ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது.
இப்போ இந்த இந்தியா கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மம்தா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களாக இருக்கட்டும், இப்போ nitish kumar அவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து இப்போ தனித்தனி ட்ராக்ல வந்து போகும்போது காங்கிரஸ் வந்து கூட்டணி கட்சிகளை வந்து தக்க வைக்க தவறுகிறதா? அப்படி ஒரு பார்வையில் எடுக்கலாமா? அது
நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய மாநில தலைவர் வந்து மம்தா பானர்ஜியை நாளும் பொழுதும் வசைமாறி பொழிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வசை சொல்ல அவர் மம்தாவை தாக்கியிருப்பார், நேற்று ஒன்று தாக்கியிருப்பார். ஏன்னா மம்தாவை தாக்குவது தான் வந்து அவங்க அவங்களுடைய இலக்காக இருக்கிறது. காங்கிரஸுடைய முதல் இலக்கு மம்தாவாக இருக்கிறது மேற்கு வங்கத்தில். அகில இந்திய தலைமை கூப்பிட்டு இந்தியான்ற ஒரு கூட்டணி உருவாயிருக்கு, அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? கண்ட்ரோல் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணலை. அதே மாதிரி பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி கட்சியை கடுமையாக எதிர்ப்போம், அழிப்போம், அவளை வளர மாட்டோம், நசுக்குவோம் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் பேசுகிறார். அவங்க எப்படி உங்களோட கூட்டணி வைப்பாங்க? நீங்கள் அகில இந்திய தலைமை வேடிக்கை பார்க்குறீங்க.
பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா?
ஆ எப்படி இது இயங்கும்? அல்ல உங்களை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா? அவங்கள எல்லாருமே ஒருமித்த சிந்தனை இருக்கணுமா இல்லையா? மேலேருந்து ஒரே மாதிரி சிந்தனை இருக்கணுமா இல்லையா? அப்படி இருந்தால் தானே அதை கொண்டு போக முடியும். ஏன் இந்த மாதிரி பிரிஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒத்த சிந்தனை உங்கள் கட்சிக்குள்ளேயே உருவாக்க முடியல. நீங்கள் வந்து கேரளாவில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் எலி மூலியமாக இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டால் போதும் அடித்து கொண்டுருவாங்க உள்ள இருக்கு. எப்படி வந்து சாத்தியம் சொல்லுங்கள். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய பகைகளையும் வந்து கலைந்து ஒன்றுபடுவதற்கான புள்ளியை பார்க்கணுமா இல்லையா? அது இல்லை. இதெல்லாம் வந்து அவர் கால்குலேட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் நான். இங்கே இருந்தால் ஏகப்பட்ட அதிகார மையங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். அங்கே இருந்தாலும் ஒரே தலைவன் தான் modi. ஒரு சல்யூட் அடிச்சுட்டா modi ஆ வணக்கம் வாங்க ஜி வாங்க ஜின்ட்டு விட்டுருவார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. இங்கே ஒவ்வொருத்தர்கிட்டையும் சமாதானம் பேசணும், புரியுதுங்களா? இது ரொம்ப கஷ்டம். இந்தியா கூட்டணி வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ இந்தியா கூட்டணி இவ்வளோ விரிசலடைந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கு. இனி வரும் காலங்களில் இந்தியா கூட்டணியை வந்து தக்க வைக்கிறது காங்கிரஸ் என்ன செய்யணும், என்ன செய்ய போகிறது?
அதான் சார், அதாவது பொதுவான ஒரு கொள்கை திட்டத்தை அவங்க சொல்லணும்.
பிஜேபிக்கு மாற்றாக நாங்கள் இருக்கிறோம், பிஜேபி கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட அம்சங்கள் எதுவுமே எங்களிடம் இருக்காது அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையை அவங்க ஏற்படுத்தணும். மாநிலத்திலையும் அடித்தளத்திலையும் இருக்கிறவர்களுக்கு ஒத்த சிந்தனையை ஏற்படுத்தணும். இது இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணியில் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் திமுகவை தாக்காமல் இருக்கிறாங்க காங்கிரஸ். ஏன்னா திமுக தயவில் தான் இவங்க ஜெயிச்சாகணுன்றதுனால, புரியுதுங்களா? மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் அப்படி அப்படி கிடையாது, முட்டிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த புரிதலை வந்து அவங்க ஏற்படுத்த த தவறிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் கிட்ட இவ்வளோ பெரிய கோளாறுகள் இருக்கும்போது எப்படி இந்தியா கூட்டணி வந்து உருவாகும்? அது வந்து எப்படி ஆட்சிக்கு வரும்? அது வந்து இன்றைக்கி வந்து கற்பனை பண்ணக்கூடிய நிலைமையில கூட இல்லை ஆட்சிக்கு வந்துடுவாங்கன்ட்டு. நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு நியாயம் இருந்தால் கூட நீங்கள் அதை சொல்லலாம். ஒருபோதும் சொல்ல முடியாது அப்படின்ற நிலைமையில இருக்கிறோம் நம்ம. இது வந்து வேதனையாக சொல்கிறேன். காங்கிரஸ் வரணும், ஆனால் வர முடியல. அவ்வளோ பலவீனமாக இருக்காங்க. அவங்களுக்கே நம்ம வரணுன்ற ஒரு வேகம் இல்லை, விக்ரஸ் இல்லை.
பாரத் ஜோடோ யாத்திரா
பிஜேபியை ஒழிச்சு கட்டணுமையா, வந்தே ஆகணுமையா அப்படின்ற ஒரு வேகத்தை வந்து கட்சி தொண்டனுக்கு கொடுக்கணுமா இல்லையா?
பாரத் ஜோடோ யாத்திரை நடத்துகிறாங்க. இப்போ வந்து அவர் திரும்ப ஒற்றுமை பயணம்னு சொல்லி rahul gandhi போயிட்டே இருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது காங்கிரஸ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்குன்னு தானே மக்கள் நம்பிட்டு இருக்காங்க.
தனிப்பட்ட முறையில் நான் மீண்டும் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் rahul gandhi எடுக்கின்ற முயற்சிகள் வந்து அவர் அவரை தனிப்பட்ட rahul gandhi ஒரு மாஸ் லீடராக உயர்த்தும். ஆனால் அது காங்கிரஸுக்கு பலனாக தராது. ஏனால் அந்த பலனை பறித்து பயன்படுத்தக்கூடிய வலுவான நிர்வாக கட்டமைப்பு கிடையாது. rahul gandhi தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார், பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தினார், பல நாட்களில் பல இடங்களில் நூக்கண்டு காரணம் நடத்தினார். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க. இதனால் காங்கிரஸுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு வங்கி சேர்ந்துருக்குமா?
இல்லை,
இல்லை. ஏன்னா இங்கே காங்கிரஸ் செயல்படலை.
அவ்வளோ பெரிய தாக்கம் வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப போகலை.
மக்களிடம் ஏற்படக்கூடிய தாக்கத்தை கட்சிக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து கட்சி வந்து செயல்படலை. அந்த பலன்களை அறுவடை செய்யக்கூடிய நிர்வாக கட்டமைப்பு இல்லை, புரியுதுங்களா? அப்போ அது வந்து எல்லாமே விரயமாயிருது. அவருடைய முயற்சிகள் எல்லாமே விரயமாயிருது, வேஸ்ட்டாக போயிடுது.
இப்போ பாஜகவை வந்து பயங்கரமாக எதிர்க்க வேண்டிய இடத்துல காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை சைலண்ட்டாக இருக்கா, இல்லை பண்ணையார் மனப்பான்மையில இருக்காங்களா இன்னமும்?
இல்லை, காங்கிரஸ் வந்து ஒரு விக்ரஸாக இல்லை. அவங்க பிஜேபி கிட்ட மோத முடியாத நிலைமையில் இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு அந்த அதுக்கான வேகம், அதற்கான துடிப்பு, அதுக்கான ஒருங்கிணைப்பு பண்புகள் எதுவுமே அவங்கக்கிட்ட கிடையாது. வந்தால் ஜெயிச்சா பார்த்துக்கலாம், எவ்வளோ எம்பி வருதோ அதை கொண்டு நம்ம இயங்கிக்கலாம். ரொம்பெல்லாம் வந்து இருப்பதை எதையும் இழக்க தயாராக அவங்க இல்லை.
இருக்கிறத தற்காத்துக்கலாம், அவ்வளோதான்.
இல்லை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது தேர்தல்களெல்லாம் போட்டியிட்டு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட லோக்சபாவில் வந்து பெற முடியல. இப்போ அதையும் கூட அதை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் இருக்காங்க.
ஆமாம், கண்டுக்காமல் இருக்காங்க. நான் என்ன காரணம்னு நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, rahul gandhi யே இது வரைக்கும் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லை. பிரதமராக நான் வருவேன், இந்த நாட்டை மாற்றி காட்டுவேன், ஒரு புதிய ஒரு நம்பகமான ஆட்சியை தருவேன் என்று அவர் இதுவரைக்கும் அவர் சொல்ல காணோம். ஏன் சொல்லவில்லை என்றால், அவருக்கு அவருக்கு அவருடைய நான் அவருடைய இடத்துல இருந்து அதை நான் யோசித்து பார்க்குறேன். அவர் வந்து தன்னுடைய பாட்டி இந்திரா காந்தியை வந்து கொடூரமான இந்த வன்முறைக்கு பலி கொடுத்திருக்கிறார். தன்னுடைய தந்தையை இந்த கொடூரமான வன்முறைக்கு பலி கொடுத்திருக்கிறார். ரத்தம் சிந்தை பார்த்துருக்கிறார். ஏன்னா இது மாதிரியான கொடூரங்களை பார்த்து ஒரு பத்தாண்டு காலம் நான் அரசியலுக்கே வரமாட்டேன் என்று ஒதுங்கி இருந்தார். அவரை வலுக்கட்டாயமாக நாம் வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தோம். சரிங்களா? அவராக வரவில்லை, அவரை வலுக்கட்டாயமாக அரசியலுக்கு கொண்டு வந்தோம். இந்த அரசியலுக்கு வந்ததுனால் அவருடைய இல்வாழ்க்கையும் அவர் இழந்தார். அவருக்கு ஒரு அச்சம், நம்ம இறந்துட்டோம்னா நம்மை நம்பி வந்த மனைவியோ பிள்ளைகளோ அப்பா நமக்கு கொடுத்த துன்பத்தை வந்து அப்படி கொடுக்கக்கூடாது நம்ம, புரியுதுங்களா? அப்பா வந்து அம்மாவுக்கு நமக்கு கொடுத்துட்டு போன அந்த வலி இருக்குல்ல, அந்த வலியை நாம் வந்து நம்முடைய குடும்பத்துக்கு தரக்கூடாது. அப்போ நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற மனநிலையில் அவர் வந்திருக்கலான்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா?
இல்லை, அவர் திருமணமாகாததுக்கு இது ஒரு காரணமாக நீங்கள்
நிச்சயமாக. ஏன் அவரால் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை என்று யோசித்து பாருங்கள். நீங்கள் யோசித்து பார்த்தால் கிடைக்கக்கூடிய விடை இதுவாகத்தான் இருக்கும். அப்போ அவருக்கு வந்து அவரே வந்து அரசியலில் வந்து ஒரு விதமான நிலை நிலைத்த தன்மையோடு ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து இந்த காலகட்டத்துக்கு நம்ம இப்படி இருக்கணும், நம்மளை எல்லாரும் நிர்பந்திக்கிறாங்க, நம்ம இயங்குறோம், அவ்வளோதான். அந்த மாதிரிக்கு தான் அவர் இருக்கார்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.